Welcome to SAHAYA VLOGS. இன்றைக்கான வீடியோவில் தமிழகத்துலேருந்து அயோத்திக்கு ரயில்களில் எப்படி போகலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். நம்ம வியூவர்ஸ் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, தமிழகத்துலேருந்து அயோத்திக்கு எப்படி போகலாம், எப்பப்பெல்லாம் ட்ரெயின் இருக்குன்னு. அதை பற்றி நம்ம முழுசாக பார்க்கலாம். போகிறதுக்கு முன்னாடி நியூ வியூவர்ஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுறோட வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணால் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். தமிழகத்திலிருந்து அயோத்திக்கு போகிற ஒரே ஒரு ட்ரெயின் எதுன்னு பார்த்தீங்கன்னா ராமேஸ்வரத்துலேருந்து இயங்குகிற Sharda Setu super fast express. இந்த ட்ரெயினோட நேரத்தை பார்த்தோம்னா இந்த ட்ரெயின் வந்து வாரத்துக்கு ஒரு நாள் இயக்குறாங்க. இந்த ட்ரெயின் ராமேஸ்வரத்துலேருந்து ஞாயிற்றுக்கிழமை இரவு பதினொன்று ஐம்பத்தஞ்சுக்கு புறப்பட்டு புதன்கிழமை அதிகாலை மூணு ஐம்பத்தி ஐந்து மணிக்கு அயோத்தியா தாம் ரயில் நிலையத்தை சென்று சேரும். தமிழகத்தில் எந்தெந்த மாவட்ட மக்கள் இந்த ரயில் மூலியமாக அயோத்தியாவுக்கு ரொம்ப எளிமையாக பயணம் பண்ண முடியும்னு பார்த்தீங்கன்னா ராமநாதபுரம், சிவகங்கை, புதுக்கோட்டை, திருச்சி, தஞ்சாவூர், கும்பகோணம், மயிலாடுதுறை, விழுப்புரம், செங்கல்பட்டு இந்த பகுதி மக்கள்லாம் இந்த ரயிலில் வந்து நேரடியாக பயணம் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ரயிலில் வந்து ராமேஸ்வரத்துலேருந்து அயோத்தி போகிறதுக்கு ரயில் கட்டணம் வந்து ஸ்லீப்பர் கோச்சில் வந்து தொள்ளாயிரத்தி அறுபது ரூபான்னு நிர்ணயிக்கப்பட்டிருக்கு. நீங்கள் புறப்படுற இடத்த பொறுத்து இந்த கட்டணம் மாறுபடும். தேர்ட் ஏசி கட்டணம் இந்த ரயிலில் ரெண்டாயிரத்தி நானூற்றி நாற்பத்தஞ்சு ரூபாயும், செகண்ட் ஏசி கட்டணம் மூவாயிரத்தி ஐநூற்றி எழுபது ரூபாயும் நிர்ணயிக்கப்பட்டிருக்கு. அயோத்தி ஜங்ஷன்லேருந்து அயோத்தி ராமர் கோயில் வந்து ஒன் பாயிண்ட் டூ கிலோமீட்டர்ஸ் டிஸ்டன்ஸில் தான் இருக்குது. அங்கே ராமர் கோயில் போய் நீங்கள் வந்து சாமி தரிசனம் செய்த பிறகு பக்கத்தில் எந்தெந்த பிளேஸ்லாம் விசிட் பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து நான் தர்றேன், சொல்கிறேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அயோத்தி ஜங்ஷன் ரயில்வே ஸ்டேஷன் வந்து தொள்ளாயிரம் மீட்டரில் வந்து அயோத்தி ராமன்ஹரி இருக்குது. ராமர் கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த அயோத்தி ராமன்ஹரிக்கு போயிட்டு தான் ராமர் கோயிலுக்கு போவாங்க. அடுத்ததாக வந்து அயோத்தியா ஜங்ஷன் ரயில் நிலையத்திலேருந்து ஒன் பாயிண்ட் செவன் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் வந்து கனக் பவன் அப்படிங்கிற ஒரு கோயில் இருக்குது. ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூத்தொன்னில் வந்து இந்த கோயில் கட்டப்பட்டிருக்கு. இந்த கோயிலுக்கு வந்து சோனகாகர் அப்படின்னு இன்னொரு பேரும் இருக்குது. கோயில் வந்து ராமன் மற்றும் அவரது மனைவி சீதா தேவி அவர்களுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட கோயிலாக விளங்குது. அடுத்து வந்து அயோத்தி ரயில் நிலையத்திலேருந்து டூ பாயிண்ட் செவன் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் நாகேஸ்வரநாத் டெம்பிள் அப்படிங்கிற ஒரு கோயில் இருக்குது. இந்த கோயில் வந்து ராமனின் மகனான குஷ் அவருக்கு அமைக்கப்பட்டதாக நம்பப்படுகிறது. அயோத்தியா ஜங்ஷன் ரயில் நிலையத்திலேருந்து ஃபைவ் பாயிண்ட் டூ கிலோமீட்டர்ஸ் தொலைவில் வந்து குலாபரி அமைந்திருக்கு. இது வந்து தேசிய பாரம்பரியத்தின் ஒரு பகுதியாக பாதுகாக்கப்படுகிறது. இதற்கு ரோஜாக்களின் தோட்டம் அப்படின்னு இன்னொரு பேரும் இருக்குது. நான் இதில் வந்து ஒரு குறிப்பிட்ட சில இடங்களை மட்டும் தான் கொடுத்துருக்கேன். இன்னும் நிறைய இடங்கள் இருக்குது. உங்களோட நீங்கள் எத்தனை நாள் தங்குவீங்க அதை பொறுத்து நீங்கள் உங்களோட ட்ராவலை வந்து திட்டமிடுங்க. நெக்ஸ்ட்டு வந்து ராமேஸ்வரம் இல்லாத மற்ற பகுதியிலிருந்து அயோத்திக்கு போனோம்னா எப்படி போகலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இந்த கன்னியாகுமரி, திருநெல்வேலி, விருதுநகர், மதுரை, அப்புறம் திண்டுக்கல், திருச்சி இந்த சைடு உள்ளவங்கள்லாம் வந்து உள் மாவட்டங்களில் உள்ளவங்க வந்து இப்போ வந்து நீங்கள் வந்து அயோத்தி போகணும்னா காசி தமிழ் சங்கம் விரைவு வண்டி இந்த ரயிலில் ஏறி நம்ம டேரெக்டாக வந்து பனாரஸ் ரயில் நிலையத்துக்கு போயிடணும். இந்த ரயில் வந்து ஒவ்வொரு வியாழக்கிழமையும் கன்னியாகுமரியிலேருந்து நைட்டு எட்டரை மணிக்கு எடுக்கிறாங்க. எட்டரை மணிக்கு எடுத்து சனிக்கிழமை நைட்டு பதினொன்று முப்பத்தஞ்சு மணிக்கு வந்து பனாரஸ் ரயில் நிலையத்தை போய் சேரும்.
வாரணாசி ரயில் நிலையத்திலேருந்து நைட்டு பதினொன்று ஐம்பதுக்கு வந்து அயோத்தியா டேமுக்கு வந்து ரயில் இருக்குது. இந்த ட்ரெயின் நம்பரையும் நான் இங்கே மென்ஷன் பண்ணுறேன். இந்த train number one five zero five three சாப்ராவில் வந்து லக்னோ போகிற ட்ரெயின். இந்த ட்ரெயினுக்கு நம்ம தனியாக ரிசர்வேஷன் பண்ணணும். வாரணாசிலேருந்து நைட்டு பதினொன்று ஐம்பதுக்கு எடுக்கிற ட்ரெயின் வந்து அயோத்தியா வந்து மூணு பத்துக்கு போய் சேர்ந்துடும். அடுத்து வந்து எர்ணாகுளம், பாலக்காடு, திருச்சூர், அப்புறம் வந்து கோயம்புத்தூர், ஈரோடு, திருப்பூர், சேலம், காட்பாடி இந்த பகுதியில் உள்ளவங்களாம் அயோத்தி போகிறது எப்படின்னா, எர்ணாகுளத்துலேருந்து பாட்னா போகிற அதிவிரைவு ரயிலில் வந்து நீங்கள் வந்து பயணம் செய்யணும். இந்த ரயில் வந்து எர்ணாகுளத்துலேருந்து சனிக்கிழமை நைட்டு பதினொன்று ஐம்பத்தஞ்சுக்கு எடுத்து செவ்வாய்க்கிழமை அதிகாலை ஒன்று நாற்பத்தஞ்சுக்கு வந்து வாரணாசி ரயில் நிலையத்தை சென்று சேரும். அதாவது செவ்வாய்க்கிழமை கணக்கு, ஆனால் திங்கக்கிழமை தான் நமக்கு டைமிங் நீங்கள் பார்க்க திங்கக்கிழமைன்னு வரும். ஆனால் வந்து அது செவ்வாய்க்கிழமை கணக்கு கணக்கில் வரும். செவ்வாய்க்கிழமை வந்து நைட் ரெண்டு மணிக்கு, சாரி ரெண்டு மணியில் ரெண்டு ஐம்பதுக்கு வாரணாசியிலேருந்து அயோத்தி கான்டோன்மெண்ட்டுக்கு ட்ரெயின் இருக்குது. Train number one three one five one பனாரஸ்லேருந்து ரெண்டு ஐம்பதுக்கு எடுத்து காலையில் ஏழு இருபத்தஞ்சு மணிக்கு அயோத்தியா ரயில் நிலையத்தை சென்று சேரும். இப்போ எங்களுக்கு வந்து அதெல்லாம் செட் ஆகாது அப்படிங்கிறவங்க வந்து சென்னையிலேருந்து பனாரஸ்க்கு போகிற ரயில்கள் இருக்குது. அது ராமேஸ்வரம் தான் போகிற ட்ரெயின் தான். சென்னையிலேருந்து பார்த்திங்கன்னா வியாழக்கிழமை நைட் மதியம் ஒன்று பத்துக்கு எடுத்து இந்த ட்ரெயின் வந்து சனிக்கிழமை காலையில் ஒன்று பத்து, அதாவது வெள்ளிக்கிழமை நைட்டு சனிக்கிழமை கணக்கில் வரும். ஒன்று பத்துக்கு வந்து பனாரஸ் ரயில் நிலையத்தை சென்று சேர்ந்துடும். பனாரஸ்லேருந்து ரெண்டு ஐம்பதுக்கு நமக்கு வந்து அயோத்தி கான்டோன்மெண்ட்டுக்கு ட்ரெயின் இருக்குது. அது மூலியமாக நீங்கள் வந்து அயோத்தியை சென்று சேரலாம். அடுத்தது வந்து இந்த ரயில்களுக்கான கட்டணம். இப்போ வந்து கன்னியாகுமரி காசி தமிழ் சங்கம் ட்ரெயின் சொல்லியிருந்தேன். அதில் வந்து கன்னியாகுமரியிலேருந்து பனாரஸ் கட்டணமாக வந்து தொள்ளாயிரரூவா வசூல் பண்ணுறாங்க, அதாவது ஸ்லீப்பரில். அதுக்கு அடுத்து வந்து தேர்டு ஏசி எக்கனாமியில் ரெண்டாயிரத்தி இரநூத்தி முப்பத்தஞ்சு ரூபா கட்டணம் வந்து நிர்ணயிக்கப்பட்டிருக்கு. தேர்டு ஏசியில் ரெண்டாயிரத்தி முந்நூற்றி முப்பது ரூபாயும், செகண்ட் ஏசியில் மூவாயிரத்தி நானூற்றி இருபது ரூபாயும், ஃபஸ்ட் ஏசியில் ஐயாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஒன்பது ரூபாயும் கட்டணமாக நிர்ணயிக்கப்பட்டிருக்கு. அதுக்கடுத்து வந்து எர்ணாகுளத்துலேருந்து போகிற ட்ரெயின்லேருந்து கட்டணமாக வந்து எர்ணாகுளத்துலேருந்து பனாரஸ்க்கு வந்து தொள்ளாயிரத்தி நாற்பது ரூபா கட்டணம் நிர்ணயிச்சிருக்காங்க. தேர்ட் ஏசியில் வந்து ரெண்டாயிரத்தி நானூற்றி இருபது ரூபாயும், செகண்ட் ஏசியில் மூவாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தஞ்சு ரூபாயும் கட்டணமாக நிர்ணயிச்சிருக்காங்க. நீங்கள் தொலைதூரம் பயணம் பண்ணும்போது நீங்கள் தேர்ட் ஏசியில் புக் பண்ணி போகிறது உங்களுக்கு வந்து ரொம்ப வந்து பெஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி ஃபஸ்ட் ஏசி உள்ள ஒரே ஒரு ட்ரெயின் எதுன்னு பார்த்தீங்கன்னா காசி தமிழ் சங்கம் எக்ஸ்பிரஸ் மட்டும்தான் ஃபஸ்ட் ஏசியில் இருக்குது. அடுத்து பனாரஸ் போயிட்டோம். பனாரஸ்லேருந்து உங்களுக்கு அங்கே எவ்வளோ கட்டணம் வரும் அப்படிங்கிறத இப்போ நமக்கு பார்த்துடலாம். பனாரஸ்லேருந்து அயோத்திக்கு ஸ்லீப்பரில் நூற்றி நாற்பத்தஞ்சு ரூபா கட்டணம் நிர்ணயிச்சிருக்காங்க. தேர்ட் ஏசி எக்கனாமியில் ஐநூற்றி அஞ்சு ரூபாயும், செகண்ட் ஏசியில் எழுநூற்றி பத்து ரூபாயும், மறுபடியும் தேர்ட் ஏசியில் வந்து ஐநூற்றி அஞ்சு ரூபாயும் கட்டணமாக நிர்ணயிச்சிருக்காங்க. அடுத்து நீங்கள் அயோத்தி போய் அங்கெல்லாம் சுற்றி பார்த்ததுக்கப்புறம் மறுபடியும் ரிட்டர்ன் வந்து அயோத்தியிலேருந்து பனாரஸ் ரயில் நிலையத்தில் வரணும். பனாரஸ்லேருந்து உங்கள் திட்டத்தை பொறுத்து, நீங்கள் சுற்றி பார்க்குற பொறுத்து, உங்கள் பயணத்தை பொறுத்து பனா அயோத்தியிலேருந்து பனாரஸ் வர்றதை நீங்கள் பார்த்துக்கோங்க. பனாரஸ்லேருந்து எப்பப்பெல்லாம் தமிழகத்துக்கு ரயில் இருக்குன்னு நான் சொல்லிடுறேன்.
ஞாயிற்றுக்கிழமை நைட் எட்டு மணிக்கு வந்து ராமேஸ்வரம் வரைக்கும் போகிற ட்ரெயின் இருக்குது. இந்த ட்ரெயினில் வந்து நீங்கள் வந்து மானாமதுரை, திருச்சி இந்த மாதிரி வந்து கூட நீங்கள் மாறிக்கலாம். அடுத்தது வந்து பனாரஸ்லேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் போகிற ட்ரெயின் எப்போ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை மாலை நாலு இருபதுக்கு புறப்படுது. அடுத்து வந்து செவ்வாய் மற்றும் வியாழன் நள்ளிரவு ஒன்று பத்து, அதாவது வந்து செவ்வாய்க்கிழமைனா திங்கக்கிழமை வரும், உங்களுக்கு செவ்வாய்க்கிழமை கணக்கில் தான் வரும். ஒன்று பத்துக்கு சென்னை வரைக்கும் ட்ரெயின் இருக்குது. கங்கா காவேரி விரைவு வண்டி. இந்த ட்ரெயின் வந்து இரண்டாம் நாள் காலை ஒன்பது இருபத்தைந்து மணிக்கு சென்னை ரயில் நிலையத்துக்கு வரும். சென்னையிலேருந்து இங்கே வந்து சவுத் பான்ஸ்க்கு வந்து நிறையா ட்ரெயின் இருக்கும். நீங்கள் அது மூலியமாக வந்து உங்கள் சொந்த ஊர் திரும்பிக்கலாம். அடுத்து தமிழகம் வர்ற ட்ரெயின் எதுன்னு பார்த்தீங்கன்னா பாட்னாவிலேருந்து எர்ணாகுளம் போகிற ட்ரெயின். இது வந்து செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை இரவு ஒன்பது ஐந்துக்கு எடுத்து தமிழக பகுதி வழியாக கேரளா வரைக்கும் இந்த வண்டி போகுது. உங்களோட நேரம் மற்றும் பயணத்தை பொறுத்து நீங்கள் வந்து திட்டமிட்டுக்கோங்க. இதை வந்து நான் ரெண்டு விதமாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ அயோத்தி போகிறதுக்கு வந்து நீங்கள் பனாரஸ் போய்ட்டு போகிறது தான் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அடுத்து வந்து நீங்கள் பனாரஸ் அதாவது வாரணாசி போனோம்னாலும் வந்து இதே வழியை வந்து பின்பற்றி போய்க்கலாம். பிடிச்சிருந்தா வீடியோவுக்கு லைக் போடுங்க. Thanks for வாட்சிங்.